ஆனால் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே நான் வந்துட்டு ஃபிக்ஸ் ஆனது வந்துட்டு இல்லை எனக்கு ரெண்டாவது பொண்ணு தான் வேணும், எனக்கு பொண்ணு தான் வேணும். அதனால பொண்ணுன்னு கேட்குறப்போ பெருசாக ஏமாற்றமே இல்லை. ஏன்னா நான் பொண்ணு தான் கேட்டேன், அதனால எனக்கு ஹாப்பி.
செவ்வாய்க்கிழமை குழந்தை பிறந்தாங்க 25ஆம் தேதி 11ஆவது மாதம் 2025வது வருஷம். ஸோ செவ்வாய்க்கிழமை என்ன சாமிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் முருகன் முருகன் போட்டிருந்தீங்க. செவ்வாய்க்கிழமை துர்கை அம்மனுக்கு கூட தான் உகந்த நாள்.
அதே மாதிரி இன்னொன்று, நெக்ஸ்ட் டே வந்துட்டு எங்களோட கல்யாண நாள்.
ஆமாம், பாப்பா பிறந்துட்டாங்க. அடுத்த கல்யாண நாள் என்ன செலிப்ரேட் பண்ண முடியாமல் போயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்ககிட்ட மகாலட்சுமி வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் கொடுத்துட்டாங்க. இன்னும் ஏதாவது எங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கும் பதில் கொடுக்குறேன். ஓகேங்களா? பெண் குழந்தை பேர் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரி, ஓகே, நான் பேரை சொல்லிட்டீங்க, பாப்பாவோட ஃபேஸை காட்டுங்கன்னு சொல்லி நெக்ஸ்ட் கமெண்ட் வரப்போகுது. ஸோ ஃபேஸ் ரிவீல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ், ஒரு 3 மாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பாப்பாவை பற்றின விஷயங்கள் அப்டேட் பண்ணிட்டு பாப்பாவோட ஃபேஸி காட்டலன்னு சொல்லி பிளான். பாப்பா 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 கேர்ள் பேபி, ஓகேங்களா? பையன் யாரும் இனிமேல் கமெண்ட் போட வேண்டாம். ஸோ பெண் குழந்தை மகாலட்சுமி. நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay, bye.